இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நாளை நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை நாசரேத்தில் உள்ள ஜேடி கிராண்ட் ஹாலில் நடக்க போகின்ற கூட்டத்தை குறித்து மீண்டும் ஒரு தெளிவான விளக்கம். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், இந்த கூட்டம் வந்து நமது ஆயர்களுடைய நியாயத்திற்கானது. அநியாயமாக பணி மாற்றம் செய்யப்பட்ட ஆயர்களை மீண்டும் என்ன பண்ணோம், அவர்களுடைய பணியிடங்களில் என்ன பண்ணோம், திரும்பவும் பணி செய்வதற்கு என்ன பண்ணோம், அனுமதிக்க வேண்டும். அது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் என்ன பண்ணணும், சினாடு தான் நம்ம கொடுக்கணும். ஸோ பொறுப்பு பேராயர் தான் கொடுக்கணும். ஸோ அதற்கானது. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்கு இருக்கின்ற இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செயலர் அவர் வந்து பாத்தீங்கன்னா இதை வைத்துக்கொண்டு அந்த அலுவலகத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு ஏராளமான அநியாயங்களை தொடர்ந்து செய்து வருகிறார். எனவே வந்து என்ன பண்ணும், அவரை மாற்றிவிட்டு வேறு ஒரு நடுநிலையான வெளி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நல்ல நபரை என்ன பண்ணுவாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரியா போடணும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ட்ரெஷரர் வந்து ரொம்ப சிறப்பாக என்ன பண்றாங்க, அன்னைக்கு செயல்பட்டு இருக்காங்க. ஸோ அது குறித்து என்ன பண்ணணும், நம்ம பேசுறதுக்கு தான். அது குறித்து வந்து பார்த்தோம்னா சினாடோட கவனத்துக்கு கொண்டு போறதான் நம்ம நம்ம இந்த கூட்டத்தை கூட்டுறோம். ஸோ இதுல வந்து யார் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் கலந்து கொள்ளலாம். ஒரே ஒரு நிபந்தனை தான், ஆன்டி டிஎஸ்எஃப். இந்த டிஎஸ்எஃப் என்கிற அணியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் சொல்லல, அதனுடைய தலைமை இருக்கின்ற அந்த முள்ளு ராஜா என்கிற அந்த விஷயமான நபர், அவர் ஒருத்தர் விஷயமா இருந்தா என்ன பண்ணணும், கண்டிப்பா அவரோட இருக்கின்ற நிறைய பேர் என்ன பண்றாங்க, விஷயமா தான் மாறி போய் இருக்கிறாங்க. சோ எனவே இவர்களை கண்டிப்பாக அகற்ற வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆன்டி டிஎஸ்எஃப். இந்த டிஎஸ்எஃப் என்கிற இந்த அணியை வேண்டாம் என்று நினைக்கிற அனைவரும் கலந்து கொள்ளலாம். அப்போ ஒருத்தர் கேட்காரு, இப்ப எஸ்டிகே ராஜன் டீம், ஏங்க உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் பிடிக்காது தானே, அவருடைய செயல்பாடு பிடிக்காது தானே, கடந்த மூணு வருஷமா நீங்களும் என்ன பண்றீங்க, அவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான இன்னல்களை என்ன பண்றீங்க, சந்தித்து தானே இருக்கீங்க. ஆயிரங்களை என்ன பண்றீங்க, நீங்களும் கஷ்டப்பட்டு தானே இருக்கீங்க. எங்கேயோ பாத்தீங்கன்னா காட்டுல மேட்ல மூளை முக்குல என்ன பண்றாங்க, உங்களுக்கு தூக்கி போட்டிருக்காங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணணும், நீங்களும் கண்டிப்பாக இந்த கூட்டத்திற்கு வர வேண்டும் தானே. இது என்ன கேள்வி? ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இது வருது. அப்ப இது மூன்றாவது அணியா? மூன்றாவது அணிக்கான தேவை தற்சமயம் இல்லை. அதாவது சினாடுல இருந்து சில நபர்கள் என்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னது ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்துல இந்த தடவை அந்த மூணாவது அணி அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இரண்டு அணி தான் இருக்கிறாங்கன்னு என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் சில தேவைகள் என்ன பண்றது இங்க ஏற்படுகிறது, சில நபர்கள் தேடுகிறார்கள் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்ப நாளைய தினம் நடைபெற வேண்டிய இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சில ஆயர்கள் என்ன பண்றாங்க, பழி வாங்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு ஆதரவான ஒரு கூட்டத்தை ஒரு மீடியா, ஒரு நடுநிலையான ஒரு அமைப்பாக என்ன பண்றேன் நான் வந்து பாத்தீங்கன்னா செய்ய போறேன். இப்போ வந்து எஸ்டிகே ராஜன் அண்ணன் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா நீங்களாகவே இதற்கு ஆதரவு கொடுத்து இந்த ஆயர்களுக்கு ஆதரவாக நின்றால் நூற்றுக்கு நூறு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயர்கள் உங்க பக்கம் தான் வந்து நிற்பாங்க. சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது அணிக்கு இங்க வாய்ப்பே எல்லாம் போயிடும். ஸோ எனவே ஆளுங்கட்சியில இருந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நீங்க துணையா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
எதிர்கட்சி வரிசையில் இருக்கும் பொழுதும் இப்பொழுது நீங்கள் அவர்களுக்கு தானாகவே முன் வந்து ஆதரவு கொடுத்தால் நிச்சயமாக இங்க வந்து மூன்றாவது அணிக்கு தேவையே இருக்காது. ஆனா அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த டிஎஸ்எஃப் என்கிற இந்த அணியை என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக அவருடைய சித்தாந்தங்கள் சரியில்லை, அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை என்பதால் கண்டிப்பாக விலக்கி வைக்க வேண்டும். இது வந்து காலத்தின் கட்டாயம். ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல இருக்கவங்க என்ன பண்ணலாம், எல்லாரும் என்ன பண்ணலாம், இதை ஆதரிக்கலாம், வந்து கலந்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்தை என்ன பண்ணலாம், நீங்க எடுத்துக்கொள்ளலாம், எடுத்து சொல்லலாம் மக்கள்கிட்ட என்ன பண்ணலாம். ஏன்னா இது வந்து லைவும் போகுது. இப்போ இங்க பேச போற எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னா நமது ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் பார்க்க போறாங்க. ஸோ அது போல பாத்தீங்கன்னா மாடரேட்டர் பார்க்க போறாங்க, மாடரேட்டர் கமிஷனரி பார்க்க போறாங்க, அனைத்து திருமண்டலங்களும் பார்க்க போகுது. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்னை பொறுத்தவரையில இந்த திருமண்டலத்துல ஒரு புதிய அத்தியாயம். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா லைவ் எல்லாரும் பார்ப்பாங்க. ஒரே ஒரு நோக்கம் தான், டிஎஸ்எஃப் அணியினர் வந்து தொடர்ந்து என்ன பண்ணக்கூடாது, நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது. அதை விளக்குவதற்காக நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், யார் வேண்டுமானாலும் வந்து என்ன பண்ணலாம், இதில் கலந்து கொள்ளலாம். அடுத்தது நாசரேத் ஏன் தேர்வு செய்யப்பட்டதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறாங்க. தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா ஏராளமான தலைவர்கள் எங்க என்ன இருக்காங்க இருக்காங்க. அங்க வந்து ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு கூட்டத்தை கூட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, ஒரு சின்ன விஷயம்னால என்ன பண்றாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் என்ன பண்ணிடுறாங்க, வந்துடுறாங்க. அந்த கால்டுவெல் ஸ்கூலுக்கு என்ன பண்றாங்க, நின்று நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால பாத்தீங்கன்னா அந்த கால்டுவெல் ஸ்கூல் மாணவர்களுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சோதனையா தான் இருக்கு. ஸோ எனவே அந்த இடங்கள்ல திரும்ப திரும்ப என்ன பண்ணணும், உட்காந்து ஒரு போராட்டத்தை உருவாக்குவதை விட இந்த நாசரேத் என்பதுதான் நமக்கு பேராலயம். அங்கதான் பேராலயம் என்ற பேர்ல பெயரளவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலயம் இருக்கிறது. எனவே எனக்கு வந்து கர்த்தருடைய கட்டளை அதுதான், அங்கதான் நடத்த வேண்டும். அந்த பேராலயம் வந்து வருங்காலங்களில் பெயர் பெறுகின்ற ஆலயமாக மாற வேண்டும். என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா அது அன்னதானங்கள் நடக்க வேண்டும். காலையிலேயோ மத்தியானமோ பசியோடு இருக்கிற அனைவருக்கும் பாத்தீங்கன்னா அதுல என்ன பண்ணும், ஒரு வேற உணவு என்ன பண்ண கொடுக்கணும். என்ன பண்ணுது, தோத்திர பண்டிகை வரப்போகுது, எல்லாம் வயிற்று தள்ளிட்டு வந்துருவாங்க. வந்து நின்று என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் மேடையில ஏறி வீராவசனம் பேசிட்டு இருக்கிற காசெல்லாம் அள்ளிட்டு போவாங்க. ஆனா இந்த வருடம் அது நடக்கக்கூடாது, நடக்க விட மாட்டோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகம் அல்ல, இடைச்சர்கள் வந்த நிர்வாகம். சினாடு நமது ஜெனரல் செக்ரட்டரி சார் அவர்களுக்கும், அதுபோல பார்த்தீங்கன்னா மாடரேட்டர் அவர்களுக்கும், மாடரேட்டர் கமிஷனரி மற்றும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பொருளாளர் அனைவருக்கும் சொல்றோம், தயவு செய்து இது எல்லாமே உங்களுடைய கவனத்துக்கு வருவதற்காக தான் நாங்கள் இவ்வளவு சிரமம் எடுத்து செய்கிறோம். நீங்க அதற்கு முன்பாக எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். தயவு செய்து இந்த நிர்வாகத்தை உடனடியாக நீங்கள் வந்து நீக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எந்த காரணத்தை கொண்டு இந்த தோத்திர பண்டிகையை நடத்துவதற்கு நாங்கள் இவர்களை அனுமதிக்க மாட்டோம். இப்பவுமே பாத்தீங்கன்னா போஸ்டர்லாம் அடிச்சாதான் இவர் மூஞ்செல்லாம் என்ன பண்ணியாச்சான் போட்டாச்சான். உங்களை வந்து மக்கள் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. உங்கள் அணியின் பெயரை கேட்பதற்கே இவர்கள் என்ன பண்றாங்க, சகிக்க மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப வந்து நம்ம அங்க வந்து நின்று இந்த பரிவட்டத்தெல்லாம் வாங்கிடுவோம், அதாவது மாலை மரியாதைகள் எல்லாத்தையும் வாங்கிடுவோம் நினைக்காதீங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையை இது பண்ணும், அது எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே தயவு செய்து நிர்வாகம், நமது சினாட் நிர்வாகம் உடனடியாக தீவிரமாக இதை கருத்தில் கொண்டு உடனடியாக டிஎஸ்எஃப் அணியை என்ன பண்ண நீக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா லூக் ஆஸ்பத்திரி, அந்த லூக் ஆஸ்பத்திரியில தான் பாத்தீங்கன்னா நான் என்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் பிறந்தோம். ஏராளமான பிரசவங்கள் நடந்த ஒரு இடம், ஏராளமான குழந்தைகள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பிறந்த இடம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த குறை பிரசவத்துல பிறந்த பிள்ளையை போல வந்து பாத்தீங்கன்னா இன்றோ நாளையோ வந்து கதறி கொண்டிருக்கிறது. தலைவலி வயிற்று வலி கூட அந்த ஆஸ்பத்திரி போக மாட்டாங்க போல இருக்கு. அதை கடந்து வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கண்ணீர் வருதுங்க. எனக்கு மனசாட்சியில் ஒரு ஒரு மனுஷன் கூட இப்படி செய்ய மாட்டான். எனக்கு நான் கேள்விப்பட்டேன், எத்தனையோ வருடத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா அந்த சிஎம்சி, வேலூர் சிஎம்சி அதை என்ன பண்றாங்களா, அண்டர்டேக் பண்ற கேட்டாங்களா, கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஒருவேளை கொடுத்திருந்தா அன்னைக்கு என்ன பண்ணிருக்கோம், பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலா இருக்கும். எனவே அதை நாம் சீர்படுத்தி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜெயராஜன் பாக்கியமா இருக்கட்டும், பெல் பின்ஸ் ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா வளர்ந்து கொண்டே போகிறது, பிரம்மாண்டமா இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா வகையான நோய்களுக்கும் அங்க மருத்துவம் கிடைக்கும். அது போல அங்க இருக்கின்ற இந்த ஐடிஐ, ஐயோ பரிதாபம். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக அங்க வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளம் இல்லாம இருக்காங்க. என்னங்க கொடுமை இது. இப்போ கூட அங்க பேசுறதெல்லாம் நான் கேள்விப்படுறேன். அடுத்தது ஒருவேளை இந்த டிஎஸ்எஃப் நிர்வாகம் வந்துச்சுன்னா மொத்தமா எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு போறது சொல்லி என்ன இருக்காங்களா, பேசிட்டு இருக்காங்களா. இதெல்லாம் என்னங்க கொடுமை இது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாசரேத் நசுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தயவு செய்து இந்த நாசரேத் மக்கள் நீங்கள் எழும்பி வாருங்கள். நான் இந்த இடத்தை சூஸ் பண்ண காரணமே தான், நீங்கள் கண் எதிராக கடந்த மூன்று வருடமாக ரொம்ப மோசமா போயிட்டு. எனவே நாசரேத் மக்கள் நீங்கள் வந்தாலே பாத்தீங்கன்னா அந்த இடத்த நிரப்பிடலாம். அது வந்து பாத்தீங்கன்னா இது உங்க கையில தான் இருக்கு. நான் சொல்றேன், எனக்கு இடம் தர்றதுக்கு ஏராளமானவர் இருக்காங்க. ஆனா நாசரேத் வந்து பாத்தீங்கன்னா பேராலயம் அமைந்த இடம். நீங்கள் பாத்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நீங்கள் எழும்பி வந்து உங்களுடைய குரலை என்ன பண்ணுங்க, மேடையில தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக மாற்றம் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா பெண்கள், பெண்களுக்கான சிறப்பு அழைப்பு இது. நான் சொல்லிட்டேன், ஆம்பளைங்க என்ன பண்ணுவாங்க, தலைவர்கள் வந்து என்னன்னா ஓட்ட வெட்டுவான்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனா பெண்கள் உங்களை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அது நமது இந்திய சுதந்திர போராட்டத்தினாலும் சரிதான், நமது வேதாகமத்தினாலும் சரிதான். எஸ்தர் முன் வச்சு கால வெற்றி தான், ஆமான்களுக்கு அவுட்டு, அவ்வளவுதான், அப்பீட்டு. அது போல பாத்தீங்கன்னா ரூத், ரூத் வந்து பாத்தீங்கன்னா துணிந்து என்ன பண்ணாங்க, சில விஷயங்கள் பண்ணாங்க. அவருடைய சந்தில தான் என்ன பண்ணார், இயேசுவானவர் பிறந்தாரு. அது போல தெபோரால், தெபோரால் வந்து பாத்தீங்கன்னா நியாயம் விசாரிக்கும் போது இஸ்ரேலையும் அமைதி. அது போல எதிரிகள் என்ன பண்ணாங்க, சங்கரிக்கப்பட்டார்கள். எனவே பெண்கள் வாங்க, உங்க கையில நான் மைக்க தரேன், நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. மாடரேட்டர் சார் கேட்பாரு, நமது ஜெனரல் செக்ரட்டரி சார் கேட்பாங்க, நமது ட்ரெஷரர் சார் கேட்பாங்க. உங்க மனசு இருக்கிறதெல்லாம் கொட்டுங்க. நம்ம ஆயர்கள் வந்து பார்த்தோன்னா அழுவது ஆண்டவருக்கே வந்து பார்த்தோன்னா பொருட்கள். அதனாலதான் எங்களை போன்றவர்கள் எழுப்பி விட்டுருக்காங்க. ஒரு மேடையை நான் அமைத்து தருகிறேன், இதை தயவு செய்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Don't miss the golden opportunity. இந்த நிகழ்ச்சியை உலகமெங்கும் இருக்கின்ற நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகளா இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் என்ன பண்ணுங்க, நீங்க தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. எல்லாரும் பார்க்கட்டும். இப்ப நான் ஒருத்தன் தான் பேசிட்டு இருக்கனால என்ன பண்ணிருக்காங்க, நிறைய பேர் பாக்குறாங்க. சோ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்குதா அப்படிங்கிறத அனைவரும் பார்க்க வேண்டும். எனவே தயவு செய்து இந்த லைவ் டெலிகாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நாங்க என்ன பண்றோம், அப்லோட் பண்ணிடுறோம். தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்து இந்த திருமண்டலத்துக்கு ஆதரவாக இறங்கி என்ன பண்ண வரணும். அதுபோல தயவு செய்து ஆயர்கள் நீங்களும் வாங்க, நீங்களும் பேசுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க ஏன் இப்படி ஆயிட்டீங்க, என்னதான் ஆச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட என்ன பண்ணுங்க, மக்கள் மன்றத்தில் இப்ப வந்து பாத்தீங்கன்னா சில ஆலயங்கள்ல ஆயர்கள் என்ன பண்றாங்க, உள் ஒன்று வைத்து புறம் புறம் ஒன்று தான் பேசுறாங்க. ஏன்னா அது வந்து ஆலயம், பரிசுத்தமான இடம், அதுல என்ன பண்ண முடியாது, எங்களுடைய விஷயங்களை சொல்ல முடியாது. சிலர் என்ன பண்றாங்க, அதே மீறி என்ன பண்றாங்க, செய்யறாங்க. ஆனா இது வந்து பொது இடம், இது வந்து ஒரு மீடியா. நீங்க என்ன பண்ணுங்க, ஓப்பனாவே சொல்லுங்க, நாங்க இதுதான் எதிர்பார்க்குங்க, இப்படிதான் இருக்க போறோம். நிறைய பேர் கூட சொல்றாங்க, ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து லே செக்ரட்டரிக்கு ஓட்டு போடணும், தேவையில்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி கிளர்ஜி, அதாவது பாத்தீங்கன்னா கிளரிக்கல் செக்ரட்டரி பிஷப்புக்கு ஓட்டு போட்டா போதும்னு சொல்லி என்ன பண்றாங்க, பொதுமக்கள் பொதுவாக பேசுறாங்க. அதுல வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன, தெளிவா பேசுங்க, அழகான ஒரு முடிவு எடுப்போம். வாங்க, ப்ளீஸ் கம் அண்ட் டாக். உங்களுக்கு என்ன பண்ற அந்த மேடையை நாங்கள் அமைத்து தருகிறோம், வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், யாரெல்லாம் வரலாம்னு சொன்னேன், யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன். இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாதவர்கள், வர தேவையற்றவர்கள், பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள், இந்த ரெண்டு பேரும் இங்க வரவே கூடாது. சோ எனவே பயப்படுறவங்க தயவு செய்து வராதீங்க. அப்படி என்ன பண்ணுங்க, தூர போயிருங்க. அவிசுவாசிகள் அது வரும் ஆனா வராது, இந்த பேச்சே இங்க வரக்கூடாது. என்கிட்ட நிக்கிறவங்க ஆண்டவர் கர்த்தர் நமக்கு துணை இருக்கிறார். அது போல பார்த்தீங்கன்னா காவல்துறை நமக்கு துணை இருக்கு. சோ எனவே தைரியமா இருக்கிறவங்க அவிசுவாசம் இல்லாமல் விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பைபிள் சொல்லுது, everything is possible with God's grace. So தைரியமா இருக்கவங்க வாங்க. இன்னொன்னு சொல்றேன், கடந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த குலசை முத்தாரம்மன் அந்த தசரா திருவிழா நடந்து முடிஞ்சது, உங்களுக்கு தெரியும். பயங்கர கூட்டம். அதாவது நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா அங்க கூட்டம் ஏறிட்டு போகுது. நமக்கு வந்து சர்ச்சில் என்ன பண்ணுது, ஆட்கள் குறைஞ்சிட்டு போகுது. விசுவாசம் என்ன பண்ணுது, வேற வழியா போகுது. நம்ம சொல்றோம் கல்லை வணங்குறாங்க மண்ணை வணங்குறான்னு சொல்லி, ஆனா அவர்கள்ட்ட இருக்கிற பக்தி வந்து பாத்தீங்கன்னா மெய் சிலிர்க்க வைக்கிறது. நான் பாக்குறேன், காலில் செருப்பு கிடையாது, கடுமையான வெயில். செப்டம்பர் மாதம் வந்து இந்த மாதிரி ஒரு வெயில நம்ம பார்த்ததே இல்லை. அக்டோபர்ல பாத்தீங்கன்னா கால் கொதிக்குது. நம்மளால ஷூ போட்டு என்ன பண்ணல, வெளியே போக முடியல. ட்ரெஸ் போட்டு என்ன பண்ணல, ஏசில இருந்தாலே என்ன பண்ணுது, வேக்குது. அவங்க பாத்தீங்கன்னா முகம் ஃபுல்லா சாயத்தை பூசுறாங்க. அந்த சாயம் பாத்தீங்கன்னா எரியும் அப்படி பெயிண்ட். நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒஎம்சில இருக்கும்போது டேப்லோன்னு ஒண்ணு உண்டு, இந்த சில மாதிரி என்ன பண்ணுவோம், மேல பூசிட்டு அப்படி நிற்போம். ஆனா அதுக்கு வந்து அதை எடுக்கிறக்கே பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் என்ன பண்ணுவோம், யூஸ் பண்ணிருக்கோம். உடம்புலாம் எரியும், மூணு நாளைக்கு அந்த எரிச்சல் இருக்கும். ஆனா அவங்க பாருங்க, தியாகத்தோட என்ன பண்றாங்க, வெயில்ல உடம்பு ஃபுல்லா முகத்துல என்ன பண்றாங்க, அந்த கறியை பூசிக்கொண்டு பெயிண்டை பூசிக்கிட்டு அவங்க அந்த சடலெல்லாம் பார்த்து சடை அந்த முடியெல்லாம் பாத்தீங்கன்னா பல கிலோ வெயிட் அதை போட்டுக்கிட்டு ஆடுறாங்க. தன்னுடைய தெய்வத்துக்காக என்ன பண்றாங்க, ஏதாவது செய்யணும்னு சொல்லி தங்களை தாங்களே என்ன பண்றாங்க, கடினப்படுத்தி கொண்டு தங்களை தாங்களே என்ன பண்றாங்க, வேதனைப்படுத்திக்கிறாங்க. ஆனா பாருங்க, உங்களுக்கு அட்டகாசமான ஒரு ஏசி ஹால் எல்லாம் நாங்க பார்த்து பார்த்து செய்யறோம். உங்களுடைய ஆதங்கத்தை மட்டும் தெரிவிப்பதற்காக இது போல ஒரு திருமண்டலம் நமக்கு இனிமேல் புதிதாக உருவாகும் என்பது கனவுல நடக்காது. இன்னொரு தீர்க்கதரிசி எழும்பி இன்னொரு மிஷினரி எழும்பி இங்க வரப்போறது இல்லை. நான் பாக்குறேன் பாத்தீங்கன்னா அங்கிருந்து என்ன பண்றாங்க, ஆதிவாசி பிள்ளைகள் வந்து ஆண்டவரை தெரிந்து கொண்டு இங்க வராங்க. ஒருவேளை நாளைய தினம் இது போன்று இந்த திருமண்டலங்கள் அழிந்து போனால், ஆண்டவருடைய அன்பை மறந்து போனால், மீண்டும் நம் ஆதிவாசிகளாக மாறுவதற்கான நிலைமை வரும். அப்பொழுது சுவிசேஷம் என்ன பண்ணுவோம், பீகார் ஒரிசால இருந்து இங்க வந்து சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கோம், ஊசி பாசியை போட்டுட்டு ஆட வேண்டிய நிலைமைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இது நடக்காது என்பதில்லை, எதுவும் சாத்தியமே. ஒரு நேரத்தில் செல்வ செழிப்பாக இருந்த ஈரான், ஈராக் போன்ற தேசங்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருக்கின்ற தவறான தலைவர்களால் இன்று வந்து பாத்தீங்கன்னா தவித்துக் கொண்டிருக்கிறது. அங்கிருக்கின்ற மக்கள் ஒருவேளை உணவுக்காக தண்ணீருக்காக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு நிலைமை நமது திருமண்டலத்தில் வருவதற்கு ரொம்ப நாளாகாது. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமே விழித்துக்கொள். ஆன்டி டிஎஸ்எஃப் நமது ஆயர்கள் இந்த நிர்வாக கமிட்டி மாற்ற வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒன்று கூடுங்கள், வென்று காட்டுவோம். ஒரு அன்பான அறிவிப்பு. கோவில்பட்டி போன்ற தூர இடங்களிலிருந்து வருகின்ற அன்பு திருச்சபை மக்களுக்கு உங்களுக்கு வேன் வேண்டுமென்றால் அதை ஒழுங்கு செய்து தருவதற்கு எங்களது திருமண்டல மீட்பு இயக்கம் தயாராக உள்ளது. எனவே தற்பொழுது ஸ்கிரீனில் தெரிற அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு கூகுள் ஷீட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை நீங்கள் நிரப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, வேன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த கூகுள் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் என்ன பண்ணியிருக்கேன்னா போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதை டச் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பெயர், உங்களுடைய சேகரம் எல்லாம் தெரிவிக்கும். ஸோ எங்களால் முடிந்த அளவுக்கு இது வந்து எல்லாருமே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தியாகத்தோடு சில அன்பு உள்ளங்கள் இதை வந்து என்ன பண்ணுறாங்க, அரேஞ்ச் பண்ணுறாங்க. எனவே இந்த வேன் வசதியையும் அனைத்து திருச்சபை மக்களும் பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அதுவே நமது திருமண்டல முன்னேற்றத்தின் குறிக்கோள் எட்டுவதற்கு ஏதுவாக அமையும். நன்றி.